தெய்வ முருகர் விளை அழைக்க என் சித்தமோ கரைவாணி மேவிய ரூபமாகி என் மாமி பகவதியே இரு சூரர்கள் சிறப்பிடித்து அந்த மாயாபுரி மாநகரை நோக்கி அம்மனம் வருகின்றேன். கந்தன மனந்த நல்ல தேவியகினே, கந்தன மனந்த நல்ல தேவியகினே, செல்வியால புறத்தியாகவே, இந்திரத செல்வியால புறத்தியாகவே, அதை எடுத்து சொல்லுவ புரியே அதை அவருக்காக அறிவேன். நான் எடுத்து சொல்லுவ புரியே அதை அவருக்காக அறிவேன். என் மருவே ஜில்லாவிலே இழுத்து சொல்வேன் புரியே கந்தன மனந்த கைகளிலே என் பிறந்த
என்ன சொல்றதுல என்ன தெரியல, என்ன பண்ணுவ?
என் ரத்தமே
ஏன்டா தம்பின்னு சொல்லு.
என்ற கைதன்னு
நான் கைது ஆப்பா என்ன பண்ணுவ?
கைதுக்கு நாலு காலம் இருக்குமா? ரெண்டு காலம் இருக்குது அந்த கைதா.
எல்லாம் சொல்றாப்பா. நீ என்னத்துக்கு சும்மா உட்காந்து ஏன்டாப்பா ராவலா உட்காந்து நடிக்கல, என்ன நின்று வந்தா பரவாயில்ல.
வார்த்தை கொஞ்ச நேரம் பாரு.
அதோ என்னடா அது?
போய் தட்டி பாரு உட்காந்து கொஞ்ச நேரம்.
என்ற தம்பி
என்ன கைய
யாரென்று தர தம்பி
எனக்கு ஒண்ணும் தெரியலையா? ஒண்ணுமே தெரியலையே.
என்ன தம்பி உனக்கு ஒண்ணும் தெரியலடா.
தெரியல.
ஐயா ஊர்க்கான்ற
ஓ, நான் ஊரை கவனிக்கிறேன்.
ஆ வேற என்ன சாமி?
நானா ஊரக்காரன்றா? ஊர் கவு ஊர் கவுண்டரு.
ஊர் கவுண்டரா?
ஆ சோழ உடையாரு, சோழ உடையாரு.
அது சொல்ல முடியாரு. ஆ சொல்ல முடியாரு சாமி.
ஆமா.
சாமி யாரென்ற விளக்கம் தெரியுதா சாமி?
ஆ ஆ எங்கிருந்தோ வந்துக்கிட்டு பொண்ணு போவோம். யாரு என்னன்னு தெரியல, நான் என்ன சொல்லிட்டேன்? ஏடாப்பா சாமியா?
பார்த்தா குறைச்சி மாதிரி இருக்குது.
ஓ குறத்தி மாதிரி தெரியுது ஆளை பார்த்தா.
சாமி யாரென்ற விளக்கம் சொல்லுகிறேன், செவி சாய்த்து கேட்கிறியா சாமி?
ஆ ஆ ஆ நான் கிட்ட நான் கேரமா.
இங்கே அருகாமையிலே இருக்கிறாயா?
ஆ
கந்தன மனந்த நல்ல தேவியாகினே, கந்தன மனந்த நல்ல தேவியாகினே, இந்திரன செல்வியால குலத்தியாக வந்தேன். நான் இந்திரன செல்வியால குலத்தியாக வந்தேன். நல்லா எடுத்து சொல்வதற்குரிய நல்ல எவருக்காக அறிவேன். நான் எடுத்து சொல்வதற்குரிய நல்ல எவருக்காக அறிவேன். ஓ சாமி, அந்த குன்று மேல் வாய்ந்திருக்கக்கூடிய குமரேன், முருகன், வேலாயுதன் இப்படி சொல்லத்தக்க பல நாமதையும் எனது கணவர் முருகப்பெருமாள் இருக்கிறார் அல்லவா?
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முருகப்பெருமானா?
ஆமா சாமி, முருகப்பெருமாள் மனைவி எனது பெயர்தான் தெய்வயானி என்று தெரிந்து கொண்டாயா?
நீ யாரு? ஆ அராஞ்சு புடுவான், அராஞ்சு புடுவான். அந்த யான்கள கொஞ்ச நேரம் தெய்வான என்ன வாட்டம் வந்துச்சு, என்ன அழகு, என்ன சிங்காரம், என்ன நட.
ஏடா தம்பி? ஆ
அந்த அம்மா பார்க்க பார்க்க காலையே மீன் வரலாம்.
ஏடா தம்பி, நீ நம்பலையா?
நம்பல.
ஆ தம்பி நம்பலையா? நீ நம்பல?
ஓஹோ நம்பலையே.
என்ன நன்றாக உத்துப்பார்.
ஓ இந்த அண்ணா மாத்தானா என்னடா? ஆ மா தவறா சொல்லிட்டு பண்ணிதானே கரெக்டா இருக்குமாப்பா.
காலைல காலைல வீடா
காலைக்கிட்டா அடா பாய் பேண்ட் சொக்கலா ஐயா போச்சுடா.
ஏண்டா தம்பி?
அது ஆயிரம் ரூபாய் பிடிக்காம ஒரு கணக்கா
டேய் ஏடா சாமியா, நாளைக்கு சொக்கா பேண்ட்லாம் சொல்லி தெரியா ஒரு எட்டா தரேன்.
எவா எட்டா அவ்வளோடா சும்மா ஒரு அஞ்சு ரூபா
ஆ அஞ்சு ரூபா அதோ பையன் நல்ல வேலை. ஏன்னா ஏன் இந்த மாதிரி டீ குடிச்சு போலாம் பாரு, அஞ்சு ரூபா குடிச்சியா அஞ்சு ரூபா அப்புறம் காட்டுறியா? நல்ல வேலை கண்டா டேய், நல்ல வேலை கண்டாப்பா.
ஏன் மேல பாரு என்ன இருக்குதா?
என்னவா?
நான் நடக்கிறான் குடிக்காரன்.
அதோ பொய்யா.
தம்பி, இந்த உறவு எதற்காக தெரியுமா?
ஆ எதுக்குமா?
மலையாளத்தில் என்னுடைய மாமி பகவதி இருக்கிறார் அல்லவா?
ஆ ஆமா.
என் மாமியே இரு சூரர்கள் யாரா தெரியுமா?
ஆ ஆ யாரு?
கண்டன் கார்கோடியில் சொல்லக்கூடிய இரு சூரர்கள் என் மாமி பகவதியை வரத்தை பெற்றுவிட்டு என் மாமியை அடித்து துன்புறுத்தி சிறையில் அடைத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போட்டு நம்ம செல்லு போட்டாங்க.
ஆமாண்ட,
ஐயோ ஐயோ
என் மாமியை சிறையில் போட்டதனால் என் கணவரோ, தெய்வா நீ சென்று குரத்தியாக வேடம் கொண்டு அந்த மாயாபுரி சென்று இரு சோழர்கள் இருப்பார்கள், அவருக்கு நீ குறி எடுத்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பூனை ஒரு ஒரு எல்லாம் ஒன்று
உரைத்து வந்தால்
ஆமா.
தான்டா.
அப்பொழுதே தெரியும். நீ முன்பதாக போ, நான் பின்பதாக வருவேன் என்று என் கணவர் கூறிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்காக இந்த வேடம் அடித்துக் கொண்டு நான் முன்பதாக வந்தேன்டா தம்பி. நல்லா இருக்குதா சாமி?
ஓ சரி சரி. அப்போ அவங்க குறி சொல்ல போய் எங்க
ஆமாண்டா, நான் எப்படி தெரியுமா வருகின்றேன்?
சொல்லுமா சொல்லுமா.
இந்த வீதி வீதியா சென்று வித்தைகளை காண்பீங்க. வீதி வீதியா சென்று.